ஹாய் கைஸ், நான் இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறேன்னா, அதுக்கு முன்னாடி டூ வீலரில் போகிறவங்க கவனமாக ஹெல்மெட் போடுங்க, ஃபஸ்ட்டு சேஃப்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே இடத்துல 108 அம்மன் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம அந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து சுங்காசத்திரம் போகிற வழியில் நம்ம இருக்க அந்த கோவிலுக்கு போகிறோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து சுங்காசத்திரம் போகிற வழியில் மதுரமங்கலம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். மதுரமங்கலம் பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்ரு, அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சுங்காசத்திரத்துலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர், 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அந்த கோவில் இருக்குது. சரி நம்ம பைக்கிலே போகலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்க போகலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஃபேமிலியோடு வாங்க, நல்லா தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் காலையில் போகிறோம், வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா க்ளோசிங் டைம்ன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதுதாங்க அந்த கோவில், 108 சக்தி பீட ஆலயம் சொல்லிட்டு நல்லா இதாக இருக்குது. கரெக்டாக வந்து காலையில் அந்த டைமிங் இருக்குது, அந்த நான் டைமிங் சொல்கிறேன், உள்ளே வந்து வாங்க சொல்கிறேன். ஸோ அதனால் க்ளோசிங் டைம்ன்றதுனால கேட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சில பேர் லாங்லேருந்துலாம் வந்து இந்த அம்மனை வந்து தரிசனம் செய்கிறாங்க. அது ரொம்ப பிரமிக்கமாக இருக்குது எனக்கே. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், என்னடா இவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி கோவில் இருக்கா அப்படின்ட்டு. என்ட்ரன்ஸ் இதுதாங்க பிள்ளையார் கோவில். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு அப்போலாம் வந்து இந்த இதெல்லாம் கட்டலை நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. ஸோ இது பிள்ளையார் கோவில் இப்போ கட்டியிருக்காங்க, நல்லா இதுவாக இருக்குது. சரி வாங்க பிள்ளையாரை தரிசனம் செய்வோம். அப்படியே வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஒருத்தர் சொன்னார், ஃபஸ்ட்டு நீங்கள் அவுட்டரில் கேமரா மூவ் பண்ணிங்க, உள்ளெல்லாம் மூவ் பண்ணக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கேமரா not allowed அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம வெளியே எடுக்கலாம் அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக நான் உள்ளே எப்படியா பேசி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு வெளியே நம்ம பார்த்துருவோம். இதை பார்த்தீங்கன்னா கோபுரம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஒரு அம்மனுக்கு ஒரு ஒரு கோபுரம். ஸோ நம்ம இப்போ அவுட்டரில் பார்க்குறோம். ஸோ நம்ம அப்புறமா உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வெளியே பார்த்தீங்கன்னா சிங்க ஃபுல்லாக அந்த அவுட்ரு தான். இந்த அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அம்மனுக்கும் ஒரு ஒரு கோபுரம். அப்போது 108 அம்மனுக்கு 108 கோபுரம். இதுதாங்க அந்த கோவிலுடைய ஸ்பெஷல். ஸோ நல்லா இதுவாகவும் இருக்கும், நல்ல ஒரு சாந்தமாக இருக்கும். ஸோ அமைதியாக இருக்கும். மெயினாக நம்ம வரத்து வந்து ஒரு அம்மனை வந்து வணங்குறோன்னா ஒரு அமைதியான சந்தோஷமான ஒரு இதுவாக தான் நம்ம வரத்து. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அம்மா தாயை போட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வருவோம். ஸோ இந்த பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 108 அம்மனுடைய புடவை, பாவாடை, சட்டை, ஸோ இதெல்லாம் துவச்சி வாஷ் பண்ணதுக்காக துவச்சி வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், இந்த கோபுரம் இதுதான். இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மெய் சிலுக்குது. ஒன்று சரி வெளியவே இவ்வளோ லுக்காக இருக்குது, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 4 வழி இருக்கும். அதுக்கு 4 வழியில் இதெல்லாம் என்ட்ரன்ஸ் கிடையாது. நம்ம பார்க்க போகிறது இப்போ தான். அடுத்தது நம்ம வந்து என்ட்ரன்ஸாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு திருவிழா நடக்கும்போதெல்லாம் இந்த தேர் வந்து இங்கே தான் அந்த இதுலேயே வரும். இதுதாங்க அந்த என்ட்ரன்ஸு. ஸோ மற்றதில் பார்த்தீங்கன்னா வழி இருக்கும், ஆனால் வந்து இந்த மாதிரி கோபுரம் இருக்காது. ஸோ இந்த கோபுரம் இருக்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு இது என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கெலாம் தனி ஒரு ரூம் மாதிரி வச்சுருக்காங்க வெளியவே. நம்ம உள்ளே வந்து எதுவுமே தீபம்லாம் ஏற்றவே கூடாது. போகிறோம், சாமியை பார்க்குறோம், வேண்டுறோம், அமைதியாக நம்ம உட்காந்து இது பண்ணணும். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்லோகம்லாம் சூப்பராக சொல்கிறாங்க, நல்லா இருக்கு. ஆனால் நம்ம அந்த ஸ்லோகம் உட்காந்து அமைதியாக, நீங்கள் சாமியை கும்பிட்டு எழுந்து கிளம்புங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அங்கே உட்காந்து மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டீங்களா கிளம்புங்க கிளம்புங்க, சாமியை பார்த்தாச்சா போங்க போங்கன்னுவாங்க. ஸோ இது அப்படி கிடையாது. இதுதாங்க வந்து அந்த தீபம் ஏற்றுறது. நம்ம நெய் தீபம் ஏற்றுவாங்க, அப்புறமா இது பண்ணுவாங்க. அதுக்கும் இந்த சாமிக்கும் சம்மந்தமே இருக்காது. இது அவுட்டரில் இருக்கும், சாமி உள்ளே இருக்கும். சரி வாங்க உள்ளே போகலாம். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ லெஃப்டில் பிள்ளையார் இருக்காரா, உள்ளே செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஏரோ போட்டிருக்கோம். இந்த பக்கம் போனீங்கன்னா இதுதாங்க நம்ம வெளியே பார்த்த கோபுரத்துக்கும் இது உள்ள இதுதான் அம்மன். இந்த அம்மன் தாங்க லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்லேருந்து அப்படியே வருது. ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு அம்மன், எல்லாமே வந்து தேவி தேவின்னு தான் முடியும். ஸோ துர்கா தேவி, அப்புறம் அந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த அம்மன் பேர் சொல்லி தேவின்றது தான் முடியும். நம்ம பாருங்கள், இந்த லெஃப்ட்லேருந்து இப்படியே ஆரம்பித்து ஃபுல்லாக வரும். 108 அம்மன் வருங்க. இப்போ நம்ம 12வது அம்மன் பார்க்குறோம், 12, 13. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது இடையில வந்து அவர் என்ன பண்ணார், ஒருத்தர் வந்து பூசாரி வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது, not allowed அப்படின்னாங்க. சரி நம்ம கட் பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் போனேன். 50, 51, 52 அந்த மாதிரி வரும்போது அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுத்தேன். எதுக்காகனா நீங்கள் கண்டிப்பாக இந்த பார்த்துட்டு சப்போஸ் ஒரு 2 பேராவது வந்து அந்த அம்மனை தரிசனம் செய்யுங்க, நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால தான். சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த அம்மனை வந்து நம்ம ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்தோம். இதை பாருங்க, ஃபுல்லாக வந்து 108 அம்மனுங்க. நம்ம வந்து ஒரு ஒரு அம்மனும் ஒரு ஒரு பேரில் இருக்கோம். நம்ம இங்கே வந்து தான் ஓ இதெல்லாம் ஒரு அம்மன், இவ்வளோ அம்மன் பேர்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போதே மெய் சிலுக்குது. ஸோ அங்கங்கே ஒரு 10 அம்மன் 20 அம்மனுக்கு இடையில ஒரு அங்கங்கே பூசாரி இருப்பாங்க. ஸோ நான் போகிற சமயத்தில் வந்து கொஞ்சம் இல்லை. ஸோ அது எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம லெஃப்ட்லேருந்து ஆரம்பித்து ரைட்டில் வந்து முடியும். 108வது அம்மனில் முடியும். நான் இன்னும் இப்போ தான் பாதியில் இருக்கேன். இப்போ தான் வந்து 60, 65 அம்மனில் இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் முன்னாடி போகணும், முன்னாடி போகணும். ஸோ முன்னாடி போன என்ட்ரன்ஸில் அங்கே ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அதனால் அதான் இதுதாங்க ஃபைனல். அந்த ஃபைனல் முடிச்சு பார்த்தீங்களா? அதை முடிச்சுட்டு, ஏன்னா எடுக்கும்போது அம்மனை சாமி ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. அதனால் வெளியே வந்துட்டோம். சரி, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் சாப்பாடுலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையாங்க, நான் இது மாதிரி போயிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன், நிறைய கோயிலெலாம் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி அன்னதானம் உண்மை எங்கேயுமே போடலை. சாதம் நல்லா இருந்தது, குழம்பு நல்லா இருந்தது, ரசம், தயிர் சாதம் நல்லா உண்மையாகவே வந்து பொரியல். அப்படியே வந்தோம். சரி, தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அபிஷேகம் அம்மன் பண்ணிவிட்டு அங்கே தியானம் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் சொன்னீங்களே நான் டைம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதாங்க மங்களபுரி கண்ணந்தாங்கல், காஞ்சிபுரம் மாவட்டம். அந்த கோவில் இருக்கிறவர் வந்து கண்ணந்தாங்கல்னு சொல்லுவாங்க. தரிசனம் செய்யும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:15லேருந்து 11:45, மதியம் வந்து 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு காலை 6:15லேருந்து 12:30, மாலை 4 மணிலேருந்து 8:30. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு அன்னதானம் போடுவாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போனதுனால 12 மணிக்கு அலோடு இருந்தது. ஸோ நாங்கள் நல்லா சாமியை பார்த்தோம், தரிசனம் செய்தோம், நல்லா சாப்பிட்டோம். ஸோ நம்ம வந்து லைஃப்பில் எவ்வளோ சாதிக்கிறோம்னு சொல்கிறத விட இந்த மாதிரி வீடியோங்களை போட்டு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ அங்கேருந்த ஒருத்தரை கேட்டோம், இது என்ன கோயிலில் ஸ்பெஷலுன்ட்டு.
கைஸ், நீங்கள் வந்து
வாங்க அவர்கிட்ட பேசுகிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சுங்காசத்துலேருந்து இந்த கண்ணந்தாங்கல்ன்றது வரணும். ஸோ அதுங்க வந்து டைமிங்கு தான் பஸ்ஸு இருக்குது. ஸோ இந்த அம்மன் வந்து கண்ணந்தாங்கல்ல தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மேக்ஸிமம் ஓன் வெஹிக்கிளில் காரு இல்லை பைக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக சாமியை பார்க்கலாம். ஸோ நம்ம அவசர அவசரமாக இல்லை என்ன அந்த மாதிரி இல்லைன்னா அம்மனை பார்க்கணும் தரிசனம் செய்யணும் அப்படின்னா டைமிங்க்கு தான் பஸ்ஸு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக சாமி பார்க்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோ வரணும், ஷேர் ஆட்டோலேருந்து அங்கே போகணும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ டைமிங் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக்ஸிமம் ஓன் வெஹிக்கிளில் வர ட்ரை பண்ணுங்கள். அவர் கூச்சப்படுறாரு பேசுறதுக்கு. சரி வாங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நாளும் விசேஷம் இருக்குது. பட் நவராத்திரி கோவில் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா விசேஷம். ஸோ நல்லா சாமிங்களாம் ஊர்வலம் வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த வீடியோ மனசார சாமியை கும்பிட்டு அப்படியே வந்தோம். வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.